ISRB Expo forum இந்திய சிறு மற்றும் கிராமப்புற தொழில் முனைவோருக்கான வணிக மன்றம். சிறு தொழில் முயற்சிகளை ஊக்குவித்து எளியவர்களை வலிமையானவர்களாக்கும் மன்றம். தொழில் முனைவோரை ஒன்றிணைத்து நாட்டின் ஒற்றுமையை உயர்த்தி பிடிக்கும் புதிய தலைமுறை அறக்கட்டளையின் ஓர் அங்கம்.
இந்தியாவை போன்ற ஒரு பெரிய 150 கோடி ஜனத்தொகை உள்ள நம்முடைய நாட்டிலே எல்லோருக்கும் அரசாங்கம் வேலை வாய்ப்பு கொடுக்கும் என்று நினைப்பது சரியாகாது. இதை கருத்தில் கொண்டுதான் நம்முடைய புதிய தலைமுறை அறக்கட்டளை ISRB Expo forum என்கின்ற ஒரு திட்டத்தை துவக்கி அதன் மூலம் இளைஞர்களுக்கு ஏராளமான தொழில் பயிற்சியை கொடுத்து வருகிறது.
புதிய தலைமுறை அறக்கட்டளையின் ISRB Expo மன்றம் 2013ஆம் ஆண்டு அப்போதைய ஆளுநர் டாக்டர் கே ரோசையா அவர்களால் தொடங்கப்பட்டது.
Puthiya Thalaimurai Foundation ISRB என்ன பண்றாங்க அப்படின்னா, தொழில் முனைவர்களை உருவாக்குறதுக்காக நிறைய ப்ரோக்ராம் பண்றாங்க.
புதிய தலைமுறை அறக்கட்டளையின் ISRB Expo மன்றம் தனது தன்னிகரற்ற பயிற்சி கருத்தரங்கங்கள் வாயிலாக பங்கேற்பாளர்களுக்கு தொழில் முனைவோராகும் எண்ணத்தை விதைக்கிறது. அவர்கள் தங்கள் தொழிலை தேர்ந்தெடுப்பதற்கு வழிகாட்டுகிறது. அத்தொழிலை முறையாக செய்ய வல்லுநர்களை கொண்டு பயிற்றுவிக்கிறது. தொழிலுக்கான அரசின் மானியங்கள் மற்றும் சலுகை கடன் திட்டங்கள் குறித்து கற்பிக்கிறது. அவற்றை பெற்றுத்தந்து தொழிலை தொடங்கவும் உதவுகிறது. தொழில் முனைவோரையும் வாடிக்கையாளரையும் இணைக்கும் சந்தை வாய்ப்புகளையும் உருவாக்கி தருகிறது. வெற்றிகரமான தொழில் முனைவோருக்கு ஏற்றுமதிக்கும் மன்றம் வழிகாட்டுகிறது. இதன் மூலம் நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கும் குறிப்பிடத்தக்க பங்காற்றுகிறது ISRB Expo மன்றம். பெண்கள் முன்னேற்ற நோக்கில் மன்றத்தை நாடி வரும் பெண் தொழில் முனைவோருக்கு கூடுதல் பயிற்சிகள் வழங்கி அவர்களின் வெற்றியை உறுதி செய்து தருகிறது.
தொழில் என்றால் ஆண்கள்தான் என்று ஒரு போக்கு இருக்கும் இந்த காலகட்டத்திலே பல பெண் தொழில் முனைவோர்களை நம்முடைய ISRB Expo forum ஊக்குவித்திருக்கிறது.
ISRB Expo மன்றம் நாடு தழுவிய நோக்கம் கொண்டது. இதன் தொடக்கமாக நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 4வது பெரிய மாநிலம் என்ற பெருமை கொண்ட தாய் தமிழகத்திலிருந்து பயிற்சி முகாம்களை தொடங்கி நடத்தி வருகிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், வேலூர், கிருஷ்ணகிரி, ஈரோடு, கோவை, நீலகிரி, திருச்சி, மதுரை, தேனி என பல்வேறு மாவட்டங்களில் மத்திய மாநில அரசு துறைகளின் ஒத்துழைப்போடும் சேவை மனங்கொண்ட தலைசிறந்த பயிற்சியாளர்களின் ஒத்துழைப்போடும் பயிற்சி முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன.
இன்றைக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளைன்னு இன்றையோடு எனக்கு 10-11 வருஷங்களா நிறைவாகுது.
ஏன்னா நாங்களும் வந்து ஒரு சமூக சேவை ஈடுபாட்டு கொண்ட நிறுவனம். ஸோ அந்த புதிய தலைமுறை அறக்கட்டளை அதே நோக்கத்தோட நிறுவனம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சுருள்பாசி உற்பத்தி இருக்குன்னு சொல்லி அவர்கள் அடையாளம் கண்டு என்னை அணுகிய பொழுதுதான் நான் இதை பற்றிய விவரங்கள் அவர்களுக்கு கொடுத்து இன்றைக்கு வந்து அவர்கள் நடத்தக்கூடிய கிராமம் நடத்தக்கூடிய கிராம மக்களுக்கு தேவையான பயிற்சிகளை ஒரு வாழ்வாதாரங்களை வந்து இந்த சுருள்பாசி ஊடாக மட்டும் இல்லை, ஒரு இயற்கை வேளாண் சார்ந்த காளான் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இந்த மாதிரியான தேன் வளர்ப்பு, இந்த மாதிரியான பயிற்சிகளை அவர்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தோம்.
2013லேருந்து உறுப்பினராக இருக்கிறேன். முக்கியமாக என்னென்னு பார்க்கணுன்னா, நம்ம வந்து பாக்கு மட்டை உற்பத்தி மற்றும் பயிற்சி வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து machine manufacturing, marketing, training, products, export இதுக்கான பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். கடந்த 15 ஆண்டுகளாக ஒரு 5000 பேருக்கு மேலே பயிற்சி கொடுத்துருக்கோம். 100 பேருக்கு மேலே இந்த தொழிலை சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. அதில் இந்த 50 பேருக்கு மேலே இந்த தொழிலில் வந்து சிறப்பாக மிகப்பெரிய ஏற்றுமதி லெவலில் இருக்கிறாங்க. நம்ம மாதம் வந்து ஒரு 50லேருந்து 60,000 வரையும் நம்ம வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் இது. இதுக்கான அனைத்து விதமான பயிற்சிகளும் நம்ம புதிய தலைமுறை அறக்கட்டளை மூலமா கொடுத்துட்ருக்கோம்.
இது வந்து முதல் வந்து ISRBயுடைய முயற்சி, இது எங்களுடைய பயிற்சி. இது வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக கொடுக்குறாங்க இவங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நான் 10 வருஷமா இவங்க கூட பயணிக்கிறேன். 3 வகையான கேட்டகரிகள் வர்றாங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்ன அப்படின்னா, நிறைய கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இங்கே வர்றாங்க. இது வந்து first category. MBA logistics, international business, இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது வந்து வேலைவாய்ப்புக்காக இங்கே வர்றாங்க. மூணாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. இதில் என்ன பயன் அப்படின்னா, வெளிநாட்டுக்கு நம்ம வந்து பொருளை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இதுக்கு கம்பெனி எப்படி ஆரம்பிக்கிறது, காஸ்டிங் பண்ணுறது, பேமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. எங்களுடைய 30 வருஷத்து சர்வீஸை நாங்கள் ஒரு நாள் 2 நாள் மட்டும் அல்லாமல் திரும்பவும் எங்ககிட்டே வர்றாங்க. எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து இன்டர்ன்ஷிப், நான் சார் நான் புதிய தலைமுறை ஃபவுண்டேஷன் ISRBயோட நீங்கள் ப்ரோக்ராம் நடத்துனீங்க, நல்லா இருந்தது. ஸோ அதனுடைய கண்டினியூஷனாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, திரும்பவும் இங்கே வந்து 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 தொடர்ச்சியாக இந்த ஒரு அருமையான ஒரு பயிற்சியை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ உள்ள காலகட்டங்கள் என்ன தெரியுங்களாச்சு, இன்னைக்கு ஒரு சாதாரண சமையல் பார்க்குறதே யூடியூப்புக்கு போயிட்டாங்க எல்லாருமே. அதை பார்க்குறத விட ஏன் ஆன்லைனில் how to drive a காரே யூடியூப்ல பார்க்குறாங்க. அதை விட நாங்கள் உங்களுக்கு ஒரு அனுபவத்தோட கொடுக்க போகிறோம். இப்போ புதிய தலைமுறை அறக்கட்டளை ISRB மூலமாக நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறத யூடியூப் மூலமாக நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்க.
இவற்றின் மூலம் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் பலன் பெற்றுள்ளனர். பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன.
நிகழ்ச்சிகளை கலந்துக்கிற மக்களுக்கு நாம வந்து பங்கேற்பு சான்றிதழ் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ISRB Expo மன்ற உறுப்பினர் அட்டை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம பண்ற நிகழ்ச்சிகள் குறித்து ரெகுலராக அவங்களுக்கு தகவல் கொடுப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட பல்வேறு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க உறுப்பினராக இருக்கிறதுனால எந்த தொழில் சம்பந்தமா ஒரு தகவலோ ஒரு ஆலோசனையோ, ஒரு எக்ஸ்போர்ட் தொழில் தொடங்குறேன், ஒரு மார்க்கெட்டிங் பத்தி எனக்கு வந்து தகவல் தெரியணும், எனக்கு வந்து இது குறித்த ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் அப் பண்றது எப்படி அப்படின்ற தகவல் தெரியணும், இல்லை இதுக்கான மார்க்கெட்டிங் வாய்ப்புகள், சந்தை வாய்ப்புகள், ப்ராடக்ட்ஸ், ரா மெட்டீரியல்ஸ் எங்கே கிடைக்குது, இது போல தகவல் தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்மளை அணுகுனாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான தகவலும் ஆலோசனையும் நம்மளால கொடுக்க முடியும். MSME, EDI இது போன்ற அரசு நிறுவனங்களோட நமக்கு ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்கு. ஸோ இந்த தொடர்புகள் மூலமா தொழில் குறித்த தகவலும் ஆலோசனையும் நம்ம உறுப்பினர்களுக்கு நம்மளால கட்டாயம் வழங்க முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சாமுவேல். கிளீனெக்ஸ் கெமிக்கல்னு சொல்லி நாங்கள் கிளீனிங் கெமிக்கல் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் திருநெல்வேலியில். டிவி பார்க்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறது சம்மந்தமாக கிளாஸ் போட்டிருந்தாங்க. உடனே நான் வந்து கால் பண்ணி பதிவு பண்ணேன். பதிவு பண்ணதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே அவங்க அப்டேட் என்னைக்கு நடக்க போகிறது, எங்கே நடக்கு, எல்லாமே ஒசூரில் எப்படி வந்து முதற்கொண்டு எல்லாமே போட்டிருந்தாங்க. அவங்க ட்ரெயினர் கொடுக்கக்கூடிய அந்த சார் வந்து, அதாவது எப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எப்படி அதை கொண்டு போகணும், எப்படி அதை வந்து உள்ள ரிஜிஸ்டர் பண்ணணும், அமௌண்ட் எப்படி பேமெண்ட் வாங்கணும், அது முதற்கொண்டு எல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி என்னென்ன வெப்சைட் பண்ணணும் எல்லாமே சொன்னாங்க. அவங்களுடைய டீச்சிங் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது.
என் பேர் SP Vijay Prabhakar. நான் MSc Varma Tamil Nadu sports முடித்தேன். இந்த மாதிரி நான் தயாரிக்கிற value added health related product மூலமாக பல லட்சம் பேர் வந்து நோய் வராமல் தடுக்கணும். அந்த இதில் நான் வந்து தினம் தினம் ஆரோக்கியம்னு ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வாட்டி வரப்போ 2 days program பண்ணுறப்போ அதில் ஒரு விஷயம் கற்றுக்கிறேன். அதை லைஃப்பில் வந்து பெரிய ஒரு திருப்புமுனை அமையுது. ஸோ Puthiya Thalaimurai Foundation வந்து ஏற்றுமதி கிளாஸை வந்து சொல்லி தந்துடுவாங்க. ஆல்ரெடி நான் SRM காலேஜில் அட்டன் பண்ணேன். அப்புறம் ஐஇ கோடெல்லாம் எடுத்து அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி மலேசியா, சிங்கப்பூர் இங்கெல்லாம் என்னோடய ப்ராடக்ட் போயிட்டுருக்கு. இறைவனர்களால் யூகேக்கும் அமைச்சிருக்கேன்.
ISRB Expo மன்றத்தின் உதவியுடன் வெற்றிகரமாக தொழில் தொடங்கிய 1000த்திற்கும் மேற்பட்டோர் மன்றத்தின் நிரந்தர உறுப்பினர்களாக இணைந்திருக்கின்றனர். இவர்கள் மதிப்பு கூட்டப்பட்ட சிறுதானியங்கள் உள்ளிட்ட வேளாண் பொருட்களை தயாரித்தல், சுருள் பாசி வளர்த்தல், காளான் வளர்த்தல், பாக்குமட்டை தட்டுகள் தயாரித்தல், தோல் பொருட்கள் தயாரித்தல், பொம்மைகள் செய்தல், கூட்டாக தையல் தொழில் செய்தல், பின்னலாடைகள் தயாரித்தல், சூரிய ஆற்றல் பயன்பாட்டின் அடிப்படையிலான தொழில்களை செய்தல், கைபேசி பழுது பார்த்தல், சிற்றுண்டி உணவகங்கள் நடத்துதல், பொருட்களை ஏற்றுமதி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்குகின்றனர். இவர்கள் தங்கள் பொருட்களை கருத்தரங்குகளில் காட்சிப்படுத்த அரங்குகளும் அமைத்து தரப்படுகின்றன. இவர்களுக்காக ஆண்டுதோறும் உறுப்பினர் கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. இக்கூட்டங்களில் வணிக வளர்ச்சி, புதிய தொழில்கள், புதிய சந்தைகள், புதிய பயிற்சி முறைகள் என தொழில்துறையில் நிகழும் மாற்றங்களை வல்லுநர்களை கொண்டு அறிய வைக்கிறது மன்றம். தங்கள் துறைகளில் வெற்றி கண்டு மன்றத்திற்கு பெருமை சேர்க்கும் இவர்கள் மேலும் பலருக்கு வழிகாட்டிகளாக திகழ்கின்றனர். கருத்தரங்கங்களில் ஊக்க உரைகள் ஆற்றுவது, நேர்முக பயிற்சி அளிப்பது என்று சேவைகளையும் ஆற்றுகின்றனர்.
2022 புதிய தலைமுறை அறக்கட்டளையுடைய செமினார்.
என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத அனுபவம். ஏன்னா என் வாழ்க்கையே புரட்டி போட்டிருக்கு. எப்படின்னா, செமினார் முடிஞ்ச உடனே ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸில் போய் ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிஷின் வாங்கி போட்டேன். அதில் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லா கஸ்டமருக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ரெண்டாவது அது பத்தலை எனக்கு. ரெண்டாவது மிஷின் வாங்கினேன். அதுக்கப்புறமும் எனக்கு பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு. ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக நான் கவர் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. அதுவும் எனக்கு பத்தலை, நான் வெளியே கொடுத்து கவர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த செமினாரில் கேட்ட வார்த்தை இன்னும் என்னுடைய காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த எக்ஸ்போ ஏற்றுமதி பண்ணணுன்றது தான் என்னுடைய குறிக்கோள். நிச்சயம் ஒரு நாள் இந்த தொழிலை நான் ஏற்றுமதி பண்ணுவேன். குறைஞ்சது 100 பேருக்காவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வேலை கொடுப்பேன். புதிய தலைமுறை அறக்கட்டளைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
பெரிய லாண்ட்ரி யூனிட்டு திறக்கணும்னு எனக்கு ஆசை. அதுக்கு தகுந்த வேலை ஏற்பாடுகள்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் கூடி வந்திருக்கு. நான் ஒரு கூடிய சீக்கிரத்தில் அந்த பெரிய லாண்ட்ரி யூனிட்டை நான் திறக்க போகிறேன். புதிய தலைமுறை அறக்கட்டளை எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. எல்லோரும் அந்த புதிய தலைமுறைக்கு அறக்கட்டளை வந்து அட்டன் பண்ணுங்க.
கடந்த 15 ஆண்டுகளாக புதிய தலைமுறை அறக்கட்டளையின் உறுப்பினர்களோடு இணைந்து பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மக்களுக்கு இயற்கை உணவை பற்றிய நான் கற்றதையும் பெற்றதையும் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். உங்களுக்கு தற்பொழுது இரத்த சோகைக்கும் இரத்த சர்க்கரை நோய்க்கும் காரணங்களை உணவு மூலமாகவே எவ்வாறு சரி செய்வது என்பதை எங்கள் நிறுவனம் சிறு பயிற்சியாக ஆன்லைன் மூலம் அளித்து வருகிறது.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் அச்சாணியாகவும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 30 விழுக்காட்டு பங்களிப்பை தருவதாகவும் திகழும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்களை, குறிப்பாக கிராமப்புற தொழில்களை வளர்த்தெடுப்பதில் ISRB Expo மன்றம் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் மன்றத்தின் பயிற்சி கருத்தரங்குகள் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் நடத்தப்படுவதன் மூலம் உள்நாட்டு சந்தை வாய்ப்புகளும் விரிவடைகின்றன. இவ்வுறவின் மூலம் நாட்டின் ஒற்றுமையும் வலுப்படுகிறது.
நம்முடைய ISRB Expo forum பொறுத்த மட்டிலே இரண்டு முக்கியமான கருத்துக்களை நாம் பதிவு செய்ய வருகிறோம். ஒன்று, 2047ஆம் ஆண்டில், அதாவது நம்முடைய பாரத நாடு சுதந்திரமடைந்து 100வது ஆண்டிலே மிகப்பெரிய ஒரு வளர்ந்த நாடாக இருக்கப் போவது என்பது உறுதி. அந்த ஒரு வளர்ச்சியிலே MSME, அதாவது சிறு மற்றும் குறு தொழில்களின் பங்களிப்பு மிகவும் அளப்பரியதாக இருக்கப் போகிறது. இந்த எண்ணத்தை மையமாக கொண்டு ISRB Expo forum செயலாற்றி வருகிறது. இரண்டு, நம்முடைய ISRB Expo forum பலகையிலே நாம் தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, சமஸ்கிருதம், உருது, ராஜஸ்தானி உள்ளிட்ட பல இந்திய மொழிகளை அங்கே நாம் உள்ளடக்கி இருக்கிறோம். இதன் அர்த்தம் என்னவென்றால், சிறு மற்றும் குறு தொழில் நம்முடைய தேச ஒற்றுமைக்கு வலிமை சேர்க்கிறது என்பதை நாம் ஆணித்தரமாக கூற விரும்புகிறோம். நம்முடைய நாட்டிலே தென்கோடியிலே இருக்கும் ஒரு பொருள் வடநாட்டிலே விற்பனையாகிறது. வடநாட்டிலே இருக்கும் ஒரு பொருள் நம்முடைய தமிழ்நாட்டிலே இங்கே விற்பனையாகிறது. இதற்கு ஒரு பாலமாக ISRB Expo forum விளங்குகிறது. இதை பார்க்கும் நீங்கள் இந்தியாவிலே எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்களோ அல்லது உங்கள் நண்பர்களோ தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் எங்களை அணுகலாம். இந்தியாவின் தொழில் வளர்ச்சிக்கு, சிறு மற்றும் குறு தொழிலின் வளர்ச்சிக்கு நாங்கள் உதவுவதற்கு காத்திருக்கிறோம்.
நீங்களும் தொழில் முனைவோராக சாதிக்க ISRB Expo மன்றம் அன்புடன் அழைக்கிறது. தொடர்புக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை, 24 GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017.